மக்கள் எல்லோரும் அரசியல் கட்சியின் சார்பாக, போராட்ட குழுவின் சார்பாக, வாலிபர் சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நாங்க வந்து தெரிவிச்சுக்கிறோம்.
டங்ஸ்டன் திட்டம் ரத்து செய்யப்படும் என மத்திய அரசு அறிவித்ததைத் தொடர்ந்து அரிட்டாப்பட்டி பகுதி மக்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகளை வழங்கியும் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள அரிட்டாப்பட்டி பகுதியில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் தோண்ட கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் மத்திய அரசு அனுமதி அளித்திருந்தது. இந்த திட்டத்தை ரத்து செய்ய கோரி அரிட்டாப்பட்டி மக்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். தமிழ்நாடு சட்டப்பேரவையிலும் இந்த திட்டத்திற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இச்சூழலில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில் அரிட்டாப்பட்டி போராட்ட குழுவினர் நேற்று மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியை டெல்லியில் சந்தித்து பேசினார்கள். இந்த சந்திப்புக்கு பிறகு தமிழக மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி இன்று வெளியாகும் என அண்ணாமலை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான ஏலம் ரத்து செய்யப்படுவதாக மத்திய அரசு இன்று அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு வெளியானதை தொடர்ந்து அரிட்டாப்பட்டி பகுதி மக்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர்.
மக்கள் எல்லோரும் அரசியல் கட்சியின் சார்பாக, போராட்ட குழுவின் சார்பாக, வாலிபர் சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நாங்க வந்து தெரிவிச்சுக்கிறோம்.